அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
உங்க தரகா நேம் சொல்லுங்க.
காரைக்கால் தாயிராப்பள்ளி. இந்த மகானுடைய பேரு ஹலர் சுல்தான் அல் ஆரிஃபின் சையத் அகமது கபீர் ரிஃபாய் ஆண்டகையினுடைய நினைவா கடந்த ஒரு 202 வருஷமா கந்தூரி விழா மிகச்சிறப்பாக நடைபெற்று இருக்கு. 13ஆம் தேதி நவம்பர் 13ஆம் தேதி வியாழக்கிழமை சந்தனம் பூசும் வைபவம் நடைபெற்றுச்சு. இன்னைக்கு 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சைனுல்லா குதிரை கொடிரத ஊர்வலம் 9:30 மணிக்கு கொடியேற்றப்பட்டுச்சு.
இங்க யார் யார் விஐபி கலந்துக்கிட்டா?
காரைக்கால் உள்ள முக்கிய விஐபிகள் அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. பொதுவாக இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் ஜாதி, மத, இன, நிற, மொழி வேறுபாடின்றி அனைத்து சமுதாய மக்களும் வந்து ஒற்றுமையா இருந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிட்டாங்க. கலந்து கொண்ட அத்தனை பேருமே விஐபிகள் தான்.
சாப்புகள்லாம் வந்தாங்க.
நாகூரை சார்ந்த சாமர். ஆமா, அதாவது இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபக்கீர்மார்கள்னு சொல்லக்கூடிய பாபாமார்கள் வந்து வருவாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்ல, பக்கத்து மாநிலங்கள் உள்ள அனைத்து ஃபக்கீர்மார்களும் இங்க வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னு கேட்டா, அந்த ஃபக்கீர்மார்களுக்குரிய குரு சர்க்குருங்கிறவங்க அந்த அடங்கி இங்க இருக்கிறாங்களே, அவங்க நினைவா தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆரிஃப் நாயகன் தான் அவங்களுடைய சர்க்குரு. அதனால அவங்களுடைய நிகழ்ச்சிகள்ல கண்டிப்பா கலந்துக்கிட்டு சேவையாற்றணுங்கிறதுனால எல்லா ஃபக்கீர்மார்களும் இதுல தவறாம கலந்துக்குவாங்க.
இப்போ 18 தேதி நம்மளோட கட்சி பண்ண.
18ஆம் தேதி கொடியிறக்கம் வைபவம் இருக்குது. அதுல நம்ம actor ismail நீங்க வந்து ஒரு கச்சேரி செஞ்சு தரதா எந்தவித உள்நோக்கங்கள் இல்லாம, எந்த ஒரு இந்த இதுவும் இல்லாம இறைநேசருக்காக வேண்டி செஞ்சு தரீங்க. உங்களுடைய கச்சேரி சிறப்பா அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.